சேவை பணியாளர்கள் தவிர இதில் ஈடுபடும் மற்றொரு குழுவினர் மேலாண்மை பணியாளர்கள். அவர்களைப் பற்றி பேசுவோம். இந்த நபர்கள் 38 கிளை மேலாளர்கள், 250க்கும் மேற்பட்ட தாலுகா மேலாளர்கள் மற்றும் 2000த்திற்கும் மேற்பட்ட சேவை முகவர்கள் கொண்ட ஒரு படிநிலை அமைப்பால் ஒழுங்கமைக்கப்பட்டுள்ளனர். இந்த நபர்கள் அவரவர் இருப்பிடத்தின் அடிப்படையில் செயல்படுவார்கள். பொறுப்புகள் மற்றும் கடமைகள். கிளை மேலாளர்கள். 1. மாவட்ட அளவில் சேவை வழங்குதல். 2. தாலுகா மேலாளர்களை நியமித்தல் மற்றும் மேற்பார்வையிடுதல். 3. சேவை தரத்தை கண்காணித்தல். 4. மாவட்ட செயல்திறன் இலக்குகள். 5. மோதல் தீர்வு மற்றும் மேலதிகாரிகளுக்கு தெரிவித்தல். 6. மாவட்ட அளவில் சந்தைப்படுத்தல் முயற்சிகள். இப்போது தாலுகா மேலாளர்களைப் பற்றி பேசுவோம். 1. இவர்களின் முக்கிய பங்கு தாலுகா அளவிலான சேவை மேலாண்மை ஆகும். 2. இவர்கள் சேவை முகவர்களை நியமித்து மேற்பார்வையிடுகிறார்கள். 3. சரியான நபர்கள் பணியில் இருப்பதையும் அனைத்தும் சீராக நடப்பதையும் உறுதி செய்கிறார்கள். 4. இவர்கள் உள்ளூர் சந்தைப்படுத்தல் மற்றும் விளம்பரங்களையும் கவனித்துக் கொள்கிறார்கள். 5. வாடிக்கையாளர் தகராறுகளை தீர்க்கிறார்கள். 6. சேவை வழங்குநர்களை பணியில் சேர்ப்பதையும் கவனித்துக் கொள்கிறார்கள். மேலும் உள்ளூர் கூட்டாண்மைகளை உருவாக்குவதும் இவர்களின் முக்கிய பொறுப்புகளில் ஒன்றாகும். இப்பொழுது சேவை முகவர்களை பற்றி பார்ப்போம். 1. இந்த நபர்கள் வாடிக்கையாளர்களுக்கு சேவைகளை வழங்குவதில் நேரடியாக ஈடுபடுகிறார்கள். 2. இவர்கள் மொபைல் ரீசார்ஜ் மற்றும் முகவர் பராமரிப்பை செய்கிறார்கள். 3. அத்துடன் பயண முன்பதிவுகள் மற்றும் முகவர் பராமரிப்பையும் மேற்கொள்கிறார்கள். 4. சேவை முகவர்கள் உள்ளூர் டெலிவரிகளை ஒருங்கிணைக்கிறார்கள். 5. உபகரண வாடகைகளை எளிதாக்குகிறார்கள் மற்றும் நிச்சயமாக வாடிக்கையாளர் ஆதரவு மற்றும் சிக்கல் தீர்வுகளை நிர்வகிக்கிறார்கள். 1. இந்த நபர் தளத்தின் மேற்பார்வை மற்றும் அமைப்பிற்கு பொறுப்பானவர். 2. இவர் கமிஷன் விகிதங்களை நிர்வகிக்கிறார். 3. கிளை மேலாளர்களை நியமித்து நிர்வகிக்கிறார். 4. மற்றும் API மேலாண்மையுடன் சேவை ஒருங்கிணைப்பையும் கட்டுப்படுத்துகிறார். 5. தளத்தின் நிதி நிலையை மேற்பார்வையிடுகிறார். ஒட்டுமொத்த செயல்திறனை கண்காணிக்கிறார். 6. மற்றும் சேவை வழங்குநர்களின் பதிவு மற்றும் பராமரிப்பை கையாளுகிறார். இதைத் தவிர தொழில்நுட்ப சிக்கல்களை தீர்ப்பதற்கும் மற்ற சிக்கல்களை தீர்ப்பதற்கும் ஆதரவு நிர்வாகிகள் இருப்பார்கள்.